வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். எனக்கு பின்னாடி நிற்கிற ஃபுல்லுமே car தான். இவ்வளோ காரா? ஆமாங்க, நானும் இவ்வளோ காரான்ட்டு சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரை பற்றின வீடியோ தான். எப்படி வெளிநாட்டிலேருந்து கார்லாம் export பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸிங் எப்படி போர்ட்டில் நடக்குன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
எவ்வளோ காருன்னு பாருங்கள். போர்ட்டை சுற்றிலும் நிறுத்தியிருந்தாங்க. எங்கெங்கெல்லாம் கரெக்டாக பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் இருக்கோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சைடு லாரியிலேருந்து வந்து ஆஃப்லோடும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மொத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 200க்கு மேலேயே கார்லாம் வந்து நின்றுச்சு. ஆனால் இன்னமும் ட்ரக்லேருந்து கொண்டு வந்து ஆஃப்லோடிங் போயிட்டே இருந்துச்சு. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜஸ்ட்டு வண்டியை வந்து லாரியிலேருந்து ஆஃப்லோட் பண்ணுறாங்க, பார்க் பண்ணுறாங்க, போகிறாங்கன்றது மட்டும் இல்லைங்க. இதில் நிறையா ப்ராசஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாங்க பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா டைமிங் தாங்க. பொதுவாக வந்து டைமிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் இப்போ வந்து ஒரு கூட்ஸை வந்து ஒரு டெஸ்டினேஷன்லேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு டெஸ்டினேஷனுக்கு அனுப்புகிறப்ப அந்த ட்ராவலிங் டைம் எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடியே ஷிப்பு வந்து டாக் ஆகிறதுக்கு முன்னாடியே இவங்க இவங்களோட வேலையை ப்ராப்பராக செஞ்சால் தான் ஷிப்பு வந்தோடனே கரெக்டாக லோடிங் ப்ராசஸ்ஸு ஸ்டார்ட் ஆகும். எப்படி இப்போ வந்து இறக்குறாங்களோ அதே மாதிரி ஆல்மோஸ்ட் இந்த எல்லா காரையும் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே அவங்க அந்த கார்கோவில் வந்து கண்டிப்பாக லோட் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ வந்து கார்கோ வெஷல் வந்து ஒரு போர்ட் உள்ளுக்குள்ளே வருதுன்னா அது வந்து ஃப்ரீயாக எதுவும் வராது. ஒவ்வொரு போர்ட்டுக்குமே டாக்கிங் சார்ஜுன்னு இருக்கும். அது ஒவ்வொரு போர்ட்டை பொறுத்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ யூரோப்பில் இருக்கோம். அவங்க வந்து ஃபுல் பேமெண்ட்டுமே யூரோவில் கட்டணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இந்தியன் வெஷல் வந்து இங்கே வந்து நின்றுச்சுன்னா ஒரு ஹவருக்கு இவ்வளோன்னு சார்ஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் எல்லாமே அவங்க கால்குலேட் பண்ணி தான் இந்த export பிஸ்னஸில் லாபத்தை கெயின் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த கார்லாம் இங்கே பார்க் பண்ணி வைக்கிறதுக்கும் அதுக்கு ஒரு சர்டன் அமௌண்ட்டு கம்பெனி பே பண்ணும். ஆக்சுவலாக இந்த car வந்து இன்றைக்கே அப்படியே கார்கோ ஷிப்பில் ஏறிடாது. மேபி 1 டே ஆகலாம், 2 டே ஆகலாம். எல்லா காரும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஏற்கனவே ஒரு 1-2 டேஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க இதை எப்படி ஆஃப்லோடு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காரை நிறுத்திட்டு அப்படியே போயிட்டுருக்காரு. ஆக்சுவலாக இவர் எதுக்கு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அடுத்து வந்து இன்னொரு காரை ட்ரக்லேருந்து ஆஃப்லோட் பண்ண தான் போகிறாரு. இப்போ இங்கே இருக்க கார்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆர்டராக கரெக்டாக நிற்கிதுன்னு பாருங்கள். அந்த சர்டன் ஏரியா அந்த மார்க் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மார்க் உள்ளுக்குள்ளே தான் நிற்கணும். அப்போ தான் அதர் வெஹிக்கிள்ஸ் போகிறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பாருங்கள், இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கார்ஸ் போல் நிற்கும். இன்னும் car கரெக்டாக அந்த லாஸ்ட் லைனில் பார்க் பண்ண வந்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த காரை வெறும் பார்க்கிங் மட்டும் பண்ணுறது மட்டும் இல்லைங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒருத்தரை காமிக்கிறேன் பாருங்கள். இன்பிட்வீன் இந்த காருக்கு நடுவில் ஒருத்தர் போயிட்டுருக்காரு. அவர் ஆக்சுவலாக என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரில் எதுவும் டேமேஜ் எதுவும் ஆயிருக்கா, லோடிங் ஆஃப்லோடிங் பண்ணுறப்ப எதுவும் பிரச்சனை எதுவும் இருக்கான்றதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா இப்போ வந்து இந்த கார்லாம் ஒரு டெஸ்டினேஷன்லேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போகலாம், இல்லாட்டி பக்கத்து ஊருக்கு கூட இருக்கலாம். அங்கே போய் ஏதாச்சும் காரில் டேமேஜ் கண்டுபிடிச்சாங்கன்னா திருப்பி வந்து நிறையா ப்ராசஸிங்கில் நிறையா லாஸஸ்லாம் இருக்குது. அதுக்காண்டி தான் எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. இதனால தாங்க நம்ம ஒரு கார் வந்து ஃபாரின்லேருந்து export பண்ணி வந்து இந்தியாவில் ரீச் ஆனாலும் இல்லாட்டி வேறு கண்ட்ரியில் போய் சேல் பண்ணாலும் அதோடய ப்ரைஸஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எப்படி ஆஃப்லோடை ரொம்ப ஹைடெக்காக பண்ணுறாங்கன்றதை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு இன்ஃபர்மேஷன் ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன், எப்படி ஆஃப்லோடிங் இதெல்லாம் போகுதுன்ட்டு. இதே மாதிரி around the world different video பார்க்க நம்ம சேனலில் ஷிப் கார்த்திக் சேனலில் இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, அதையும் வந்து பாருங்கள்.
ஷிப் கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க.